ஆப்பிரிக்காவில் ஒரு அரசர் செல்லமாக நம்ம வீட்டில் நாய் வளர்க்குற மாதிரி அவர் 10 காட்டு நாய்களை வளர்த்து வந்தார். ஒவ்வொரு நாளும் நாயும் 4 அடி இருக்கும். அந்த நாய்களுக்கு 3 வேளை பால் மாமிசம் கொழு கொழுன்னு இருந்தன. அந்த நாய்களை ஒரு பெரிய ஆளில் கட்டி போட்டிருந்தான் அந்த அரசன். அந்த அரசனுக்கு நிறைய வேலைக்காரங்க. யாராவது ஒரு வேலைக்காரன் தப்பு செஞ்சுட்டா போகிறோம், அந்த வேலைக்காரனை அந்த ஆளுக்குள் தள்ளிவிட்டு நாய்களை அவிழ்த்து விட்டு கதவை சாத்தி விடுவார்கள். அந்த நாய்கள் அந்த வேலைக்காரனை கடித்து குதறிவிடும், சின்ன பின்னமாக்கிவிடும், எலும்பு தான் பாக்கி இருக்கும். அந்த வேலைக்காரனுக்கு எவ்வளோத்துக்கு டிக்கெட் வாங்கி கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு தண்டனை. ஒரு நாள் ஒரு வேலைக்காரன் தெரியாம அந்த அரசனிடம் ஒரு தவறான கருத்தை சொல்லிவிட்டான். அரசனுக்கு கடும் கோபம் வந்து விட்டது. காவலர்களை கூப்பிட்டான். இந்தாப்பா, இந்த வேலைக்காரனை நாய்களுக்கு இரையாக்குங்கள்னா. உடனே இந்த வேலைக்காரன் அரசன் காலில் தடால்னு விழுந்தான். அரசே, தெரியாமல் நான் சொல்லிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள். என்னை இந்த நாய்களுக்கு இரையாக்குவதற்கு முன்னால் 20 நாட்கள் அவகாசம் கொடுங்கள்னு கெஞ்சி கேட்டுண்டான். உடனே அந்த அரசன், பரவாயில்லப்பா, 20 நாட்கள் இவனை விட்டுருங்க, 20 நாட்கள் இட்டு பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். இந்த வேலைக்காரன் நேர அந்த நாய்களை பார்த்து கொள்ளும் காவலிடம் சென்றான். ஐயா வணக்கம்னா. ஐயா, நான் உங்களுக்கு ஒத்தாசையா இருக்கேன், இந்த நாய்களுக்கு சேவை செய்கிறேன்னா. சரிப்பான்னா. அந்த நாய்கள் தான் கட்டி போட்டிருக்கேன், இவன் போய் 2-3 நாட்களாக பால் மாமிசம் கொடுத்தான். இவனுக்கு தைரியம் வந்தது. அந்த நாய்களை தடவி கொடுத்தான், நாய்களுக்கு குளிப்பாட்டி விட்டான். இப்பொழுது அந்த நாய்களும் இவனும் நண்பர்களாகி விட்டார்கள். 20 நாட்கள் கழிந்தது. அரசன் வந்தான். இந்தாப்பா, இந்த வேலைக்காரனை நாய்களுக்கு இரையாக்குங்கள்னா. அந்த காவலர்கள் வந்து இந்த வேலைக்காரனை அந்த ஆளுக்குள் தள்ளி விட்டு நாய்களை அவிழ்த்து விட்டார்கள். இந்த அரசன் நினைச்ச மாதிரி அந்த நாய்கள் அந்த வேலைக்காரனை கடித்து குதறவில்லை. மாறாக அவனது கால்களை நக்கின, அவனோட அன்போடு விளையாடின. இந்த அரசனுக்கு ஒன்றுமே புரியல. அந்த வேலைக்காரனை கூப்பிட்டா, என்ன பண்ணார்? அரசே, 20 நாட்களாக நான் இந்த நாய்களுக்கு பால் மாமிசம் கொடுக்கிறேன், குளிப்பாட்டி விடுகிறேன். ஆனால் அந்த நாய்கள் என்னோட அன்போடு விளையாடுகின்றன, என் சேவையை மறக்கவில்லைன்னா. ஆனால் நீங்க பாருங்க, 20 வருஷங்களாக நான் உங்களிடம் வேலை செய்கிறேன், தெரியாமல் ஒரு தவறான கருத்தை சொல்லிவிட்டேன். அதற்காக எனக்கு பெரிய தண்டனை வழங்கினீர்கள், என்னை மன்னிக்கவில்லை, நான் செய்த சேவையை மறந்து விட்டீர்கள். இந்த அரசனுக்கு தூக்கி வாரி போட்டது. தான் தவறை உணர்ந்து கொண்டார், அவனை விடுவித்தார். இப்படித்தான் இப்பவும் நம்மில் பலர் இருக்கிறோம்.